Pudur.
Pudur வாங்க. ஆகாசு அடுத்த ரெண்டு அணி, மூணு அடுத்த அதுக்கடுத்த அணி ரெண்டையும் எனக்கு எழுதித்தா கையில் எழுதி கொடு. ஆமா, முடிஞ்சதும் உடனே அவங்க ரெடியா இருக்கணும். ஆமா,
பாத்துறேன். ஏதோ டீம் டீம் போன் அடிச்சா போயிட்டான்.
ஆடுகளத்தில் விளையாட்டு வீரர்கள் துரிதமாக இறங்கி விளையாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் இல்லாத காரணத்தால் அழைக்கப்பட்ட அணியினர் உடனடியே ஆடுகளத்துக்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் ராக்கெட் புதூர் இருக்கீங்களா இல்லையா?
லேட்டா இது வந்து உங்களுக்கு இறுதி அறிவிப்பாக அறிவிக்கப்படுகிறது. உடனே வாங்க. செவன் ராக்கெட் அணி புதூர் உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கிறோம்.
இதுக்கு அடுத்தபடியாக மருதகுளம் பாக்கியநாதபுரம்.
மருதகுளம் பாக்கியநாதபுரம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இரண்டு அணிகள் விளையாடி முடிந்த உடனே நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடணும்.
புதூர் இருக்கீங்களா இல்லையா?
நம்பர் கண்டிப்பா
இதுக்கு அடுத்தபடியாக மருதகுளம் பாக்கியநாதபுரம்.
மருதகுளம் பாக்கியநாதபுரம்.
அதுக்கு அடுத்தபடியாக பிரம்மதேசம் தமிழாக்குறிச்சி.
செவன் ராக்கெட் புதூர் அணி வந்துவிட்டார்கள். அவர்களை வரவேற்கிறோம். டீம்
இதுக்கு அடுத்தபடியாக மருதகுளம் பாக்கியநாதபுரம். அதுக்கு அடுத்தபடியாக பிரம்மதேசம் தமிழாக்குறிச்சி.
முடிஞ்சிருக்கு. இது ரெண்டு போகக்கூடாது. ரெண்டு இதுன்னா மூணாவது 3 4.
ரெடி. இரண்டு அணிகளும் டாஸ் யாருங்க sir? Toss Pudur Pudur Pudur. Pudur raid.
Bakkiyanathapuram Maruthakulam அடுத்த மேட்ச் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
Bonus plus 1 point, 2 point Pudur. Super raid, super raid. 1 2 3 4 point, 4 point time out. Pudur team time out. Pudur team time out.
Maruthakulam Bakkiyanathapuram இதுக்கு அடுத்தபடியாக பிரம்மதேசம் தமிழாகுறிச்சி, தண்டித்தாங்குளம் தாழைக்குளம், முத்துசாமி பிரதர்ஸ் மேல உப்பூரணி, கீழ ஜடமங்கலம் தோரைக்குளம்.
ரெண்டு பேரும் சூப்பர் டேக்கல். ஆவ், அவசரப்பட்டு விட்டா. மாவடிக்கு தேடுற, மாவடிக்கு தேடுற.
இதுக்கு அடுத்தபடியாக Maruthakulam Bakkiyanathapuram.
Bonus plus 2, 3 point. Super tackle இருக்கு மாவடிக்கு, சூப்பர் டேக்கல் இருக்கு.
ஒரு பாயிண்ட் மாவடி. ஒரு point. Super tackle point Mavadi 2 point. Pudur 8 புள்ளிகளும் மாவடி 6 புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். புதூர் 1 பாயிண்ட். சூப்பர் டேக்கல் மாவடிக்கு மறுபடியும் மறுபடியும் சூப்பர் டேக்கல் பிடித்திருக்கிறார்கள். 2-2 பாயிண்ட்.
இதுக்கு அடுத்தபடியாக மருதகுளம், பாக்கியநாதபுரம், அதுக்கடுத்த பிரம்மதேசம், தமிழாக்குறிச்சி, கண்டித்தாங்குளம், தாழைக்குளம், முத்துசாமி பிரதர்ஸ், மேல உப்புரணி, கீழ ஜனமான்குளம், தோரைக்குளம், ரெட்டியார்பட்டி, வடக்கருக்கிலப்பட்டி சி.
மாவடி 6 புள்ளிகளும் புதூர் 10 பாயிண்ட் 10 புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள். Super tackle, super tackle, super 2 + 2 4 point. Time out Pudur team. Point சொல்லுமா? புதூர் 14, மாவடி 6 புள்ளிகள். மாவடி 6 புள்ளிகள். வாங்க. புதூர் 14 புள்ளிகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து விளையாட இருக்கும் மருதகுளம் அணியினரும்.
மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிற கபடிகளை ஆளுடன் பார்த்து கொண்டிருக்கும் சைட் சேஞ்ச். ஆறாவது மின்னொலி கபடி போட்டியை
சூரசனகுளம் பாக்கியநாதபுரம் பிரம்மதேசம் தமிழாகுறிச்சி கண்டித்தான்குளம் தாளைக்குளம்
ஆகஸ்ட் ஆகஸ்ட் அமைதி ஒரு நிமிஷம். 7 புதூர் 14 புள்ளிகளும் மாவடி 7 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். புதூர் 17. அடுத்த டீம் அதை எழுதி கொடுத்து விடு ஆகாஷ். அடுத்த டீம் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மருதகுளம் அதை எதிர்த்து விளையாடும் டீம்.
மருதகுளம் பாக்கியநாதபுரம் பிரம்மதேசம் தமிழாகுறிச்சி கண்டித்தான்குளம் தாளைக்குளம் கீழ சடவன்குளம் தோரைக்குளம் ரெட்டியார்பட்டி வடக்கேக்கிலப்பட்டி சி கார்வெட்டி முதலைக்குளம் தெற்கு கார்வெட்டி
ரெட்டியாபுரமாப்பா தம்பி, ரெட்டியாபுரம்.
ரெட்டியார்புரம்.
அடுத்து மருதகுளம் அணி. ஆகாஷ் அந்த 2 டீம் மட்டும் எழுதி கொடுத்துடு, ஒரு 2 டீம் போதும், அதுக்கப்புறம் நான் வாங்கிடுறேன். Third raid. Super. Pudur அணியினர் புதூர் 14 புள்ளிகளும் மாவடி 10 புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Super super super. Third raid. அடுத்து மருதகுளம் பாக்கியநாதபுரம் இரண்டு அணிகளும் ஆடுகளத்தின் சமீபத்தில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த டீம் விளையாடி முடிந்த உடனே நீங்க உள்ள வந்துடணும். ஏன்னா இன்னும் நிறைய விளையாட வேண்டியிருக்கு. மருதகுளம் பாக்கியநாதபுரம் ஸ்கோர் 16 புள்ளிகள் புதூர், மாவடி 10 புள்ளிகள். மாவடி 10 புள்ளிகள், புதூர் 16. 16 புள்ளிகள் விளையாடி கொண்டிருக்கிறார். லாஸ்ட் 3 மினிட்ஸ்,
மருதகுளம் பாக்கியநாதபுரம்
லாஸ்ட் 3 நிமிடங்கள்.
தம்பி கப்பை எடுத்துட்டு வாங்கம்மா, கப்பை எடுத்துட்டு வாங்க.
புதூர் 16 புள்ளிகளும் மாவடி 10 புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார். புதூர் 17, 18, 18 புள்ளிகளும் 11 புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கு அடுத்தபடியாக மருதகுளம் பாக்கியநாதபுரம்
மருதகுளம்
மேட்ச் முடிஞ்ச மறுகிழமை ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மருதகுளம் பாக்கியநாதபுரம்
தாமதம் இல்லாமல் வருகை தரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். புதூர் 18 புள்ளிகளும்
மருதகுளம் பாக்கியநாதபுரம் பிரம்மதேசம் கமலாகுறிச்சி கீழச்சடமான்குளம் துவரைக்குளம் ரெட்டியார்புரம் வடுவப்பட்டி ரெட்டியார்புரம் வடக்கிருக்கலப்பட்டி சி முதலைக்குளம் தெற்கு காடுவெட்டி மேல உப்பூரணி வெர்சஸ் மஞ்சுவேலை.
மருதகுளம் ரெடியா இருங்க. இன்னும் சற்று நேரத்தில் நீங்க உள்ள வர வேண்டியிருக்கும். Last 1 minute. Super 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 raid. 5 3 + 2 5 point. மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிற ஆட்டத்தில் Pudur bonus +2 3 point Mavadi. Pudur 25 புள்ளிகளும் மாவடி 17. என்னாச்சு? புதூர் 7 ஸ்டார் புதூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அவரை தூக்குங்க. போய் பாரு, தண்ணி எதுவும் கொண்டு போ, தண்ணி கொடுங்கப்பா. அடுத்து மருதகுளம். ஆமா,
மருதகுளம் பாய்க்கிடாதபுரம் உடனடியாக ஆடுகளம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம்.
பாக்கலாம், உடனே வாங்க மருதகுளம்.
ஏன்னா கம்புக்கு வெளியே உட்காருங்க.